இருந்து விளையாடுமோனே. டொர். எனக்குன்னு யாரும் இல்லை, உனக்கு அது தோணுதில்லை.
சரோஜா.
வந்தீங்களா? வாங்க. எனக்குன்னு யாரும் இல்லை. என்னத்த சொல்றது?
சரோஜாலே, நீ சிரட்டகளின்னு ஒருத்தி சொன்ன இல்ல, அவ யாராகும்?
நேருங்க, உங்களுக்கு தெரியாத அந்த சிரட்டகளியை வச்சு அந்த மூணு முக்கு ரோட்டில் ஒரு வீடு இருக்குல்ல, தியானி செஞ்சுடுவ, அவளுக்கு நான் வச்ச பேரு தான் சிரட்டகளி.
தியானேசம் பேரு நல்லா தானே இருக்கு, நீ எதுக்கு சிரட்டகளின்னு வச்ச?
நேருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் காலையில் ஆனாலும் பக்கரை எடுத்துக்கிட்டு ஆஃபீஸுக்கு போவிய. நான் இங்கே பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருப்பேன் பார்த்துடுங்க. பையன் அந்த சத்துணவு பையன் எடுத்துக்கிட்டு வருவா. வந்து உங்கள் மாமி வீட்டில் இல்லையா, அப்படிலாம் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாமி அந்த பின்னாடி சிரட்டையெல்லாம் வச்சுருக்கீங்களா, எல்லாத்தையும் பைக்குள்ளே எடுத்து போட்டுட்டு ஓடிடுவா.
நீ மாமிகிட்ட சொன்னியா சொல்ல இல்லையா?
நான் அன்னைக்கே சொல்லியாச்சு பார்த்துடுங்க. மாமி சொல்லிச்சு, அது சிரட்டை எடுக்க வந்தால் நீ முகத்துக்கு நேராக சொல்லி விடணும், இந்த சிரட்டை எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 1.5 ரூபா விற்கிதான் பார்த்துடுங்க சிரட்டை.
வா வா, சரி சரி, 1.5 ரூபா தானே, போட்டு போறது போட்டு. சரி, எனக்கு இப்ப நீ காப்பி போட்டு தருவியா தர மாட்டியா?
நான் எங்க மனசு ஆறுதலுக்காக வந்து இருந்தேன். இப்ப என்னட்ட நீங்க காப்பி போட்டு கேட்குறியா?
என்னத்தை செல்லதுக்கு மனுஷன் வேலையை போயிட்டு வந்தான்னா சிரட்டை கழியும் பாத்திரம் கழியும் வச்சு கதையை கேட்க வேண்டியது. ஒரு கிளாஸ் காப்பி தண்ணிக்கு பிரயோஜனம் இல்லை.
நேருங்க, அடுத்து பாத்திரங்களுக்கு வீட்டில் என்ன ஆச்சு? சண்டையெல்லாம் விழுந்தில்ல, அங்கே அடியெல்லாம் நடந்து என்ன ஆச்சு? முடிவு என்னதுன்னு தெரியுமா?
பெண்ணு சரோஜா, நான் உன்னிட்ட ஒரு கிளாஸ் காப்பி வெள்ளமாக கேட்டேன், நீ பாத்திரம் கழுகி வீட்டில் நடந்த கதையை கேட்க.